Hi guys, welcome back to my சேனலுங்க. இன்னைக்கு வந்து நம்மளோட வீடியோவில் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு லட்டு தாங்க. பாருங்க கைஸ், இந்த லட்டு வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இப்போ வீடியோக்குள்ள போகலாம். கைஸ், இப்போ வந்து நான் 100 கிராம் வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. ஸோ ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு தான் கைஸ். இப்போ வந்து பாசிப்பருப்பு வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. நான் வந்து வறுக்கிறதுக்கு வந்து பேன் வந்து ஸ்டவ்ல வச்சுட்டேங்க. இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வறுத்துட்டு பார்க்கலாம் கைஸ். பாருங்க கைஸ், பாசிப்பருப்பு வந்து இந்த அளவுக்கு வறுத்தா போதுங்க. இப்போ ஆற வச்சு நாம மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. பார்க்கலாம். பாசிப்பருப்பு வந்துட்டு வறுத்தோம் இல்லையா, இப்போ ஆறிடுச்சுங்க. பாசிப்பருப்பு சர்க்கரை பார்த்தீங்கன்னா நான் இந்த டம்ளர்ல தானே நான் 100 கிராம் வந்து நான் எடுத்திருக்கேங்க பாசிப்பருப்பு. இப்போ நான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நான் ஒரு டம்ளர் வந்து நான் சர்க்கரை எடுத்திருக்கேங்க. அப்போதான் வந்து அந்த வாயில போடுறச்ச நல்லா கரைஞ்சி வர்றதுக்கு வந்து நல்லா இருக்கும் கைஸ். இப்போ இது சர்க்கரை தனியாக அரைச்சி அதில் சேர்த்துக்கலாம், ரெண்டும் ஒட்டுக்கவும் அரைச்சிக்கலாம் கைஸ். நான் ஃபர்ஸ்ட் மிக்சியில் இதை அரைச்சிட்டு நெக்ஸ்ட் வந்து அதிலேயே போட்டு தான் இதை அரைக்க போகிறேன். பார்க்கலாம் வாங்க. பாருங்க கைஸ், இந்த அளவுக்கு வந்து நான் கொர கொரப்பாக அரைக்கக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு நேவாக வந்து நம்ம நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா சர்க்கரை வந்து நீங்கள் தனியாக வந்து மிக்சியில் அடித்து இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து இதிலேயே சேர்த்துக்கிறேன். இப்போ அரைச்சிட்டு பார்க்கலாம். பாருங்க கைஸ், பாசிப்பருப்பு சர்க்கரை இது கூட பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்து அரைச்சிருக்கேன் கைஸ். பாருங்க, நமக்கு லட்டு பிடிக்கிறதுக்கு வந்து இப்படி கையில் இப்படி பார்த்தாலே தெரியும் கைஸ். ஓகேங்களா? இப்போ இதில் கொட்டிக்கலாம்.
கொட்டியாச்சு கைஸ். இப்போ என்ன பண்ணுறோன்னா இதுக்கு வந்துட்டு முந்திரி திராட்சை வந்து நம்ம வறுத்து சேர்த்துட்டு நெய் வந்து சேர்க்கணுங்க. பார்க்கலாம். இப்போ இந்த கடாய் வந்து நல்லா காஞ்சிருச்சுங்க. ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். இப்போ திராட்சை முந்திரி எடுத்திருக்கேங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு முந்திரி சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு திராட்சை சேர்த்துக்கலாம். முந்திரி திராட்சை வந்து வறுத்து எடுத்தாச்சுங்க. இப்போ நெய் வந்து ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். நெய் வந்து நல்லா ஹீட் பண்ணி தாங்க அதில் சேர்க்கணும். அப்போதான் லட்டு வந்து நம்ம பிடிக்க முடியும். நான் வந்து 150 ml எடுத்திருக்கேன் கைஸ். இப்போ நல்லா ஹீட் ஆகட்டும் பார்க்கலாம். இப்போ நெய் வந்து நல்லா சூடு பண்ணியாச்சுங்க. இப்போ என்ன பண்றோம்னா ஏற்கனவே முந்திரி திராட்சை வறுத்தோம் இல்லையா, இதில் சேர்த்துட்டேன். இப்போ என்ன பண்றோம்னா இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணுங்க, சூடாக இருக்கும். இப்போ நல்லா கலந்துட்டு பார்க்கலாம் கைஸ். ஒரு கையில் இதை வச்சுட்டு என்னால் பண்ண முடியல. பாருங்க கைஸ், நான் ஸ்பூன்லேயே வந்து நல்லா மேட்ச் பண்ணிட்டேன். இப்போ வந்து உங்க கைக்கு சூடு எப்படி இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு அதுக்கப்புறம் லட்டு வந்து பிடிக்கலாம். கொஞ்சம் நல்லா சூடாக தான் இருக்கு கைஸ். கொஞ்சம் லைட்டாக ஆறட்டும். இப்போ கைக்கு வந்து பிடிக்கிற மாதிரி சூடு இருக்குங்க. இப்போ இந்த டைம்ல வந்து நம்ம லட்டு பிடிச்சு வச்சுக்கலாம் கைஸ். இது வந்துட்டு நம்ம கையில பிடிக்கிறச்சே தெரியும், வாயில போட்டோன்னா அப்படியே கரைஞ்சிடுங்க. பாருங்க. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சிட்டு பார்க்கலாங்க. பாருங்க கைஸ், இப்போ சூப்பரான ஹெல்தியான லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் வந்து உங்களோட குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி வீட்டிலேயே வந்து லட்டு வந்து செஞ்சு கொடுங்க கைஸ். இது கொஞ்சம் சூடாக தான் இருக்கு. நான் நெய் வந்து நிறையவே சேர்த்துருக்கேன். ஏன்னா நான் வந்து 100 கிராம் தான் வந்து பாசிப்பருப்பு எடுத்திருந்தேங்க. நான் வந்து 150 ml நெய் சேர்த்து உருண்டை பிடிச்சிருக்கேன். சாப்பிட்றச்சு அப்படி இருக்குங்க. நீங்கள் அந்த நெய் வந்து ஹீட் பண்ணி இதில் ஊத்துறோம் இல்லையா உருண்டை பிடிக்கிறதுக்கு, அந்த அரோமா வந்து கிச்சனே வந்து செமையாக இருக்கும் கைஸ். நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி ஃபீட்பேக் சொல்லுங்க கைஸ். என்னோட இந்த லட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா நீங்கள் லைக் பண்ணிட்டு மறந்துடாம ஷேர் பண்ணி விடுங்க கைஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.